ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என்ன இது இப்படி ஆயிடுச்சே? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவங்க இப்படி மனசு மாறுவாங்கன்னு. இது நிஜமாதானா இல்லை இதுவும் ட்ராமாவா தெரியலையே. இதில் இந்த அப்பா வேற, இவர் எதுக்கு வீட்டுக்கு போகாம தோட்டத்திலே இருக்கிறாரு? எனக்கு இப்போ வீட்டுக்கு போக பிடிக்கல, ரெண்டு மனசாவே இருக்கு. எங்கள் சித்தி அவங்கள சித்தின்னு கூப்பிடாதேன்னு சொல்லிட்டாங்க, அம்மான்னு கூப்பிடுன்றாங்க. கேட்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஆனால் அங்கே போனால் எப்படி இருக்குமோ தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் உன் இஷ்டப்படியே படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வருமா? இல்லை மறுபடியும் நான் அதே தான் அனுபவிக்கணுமா? என்ன செய்ய, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சீனியர் சீனியருக்கு நான் இந்த விஷயத்த சொல்லட்டா வேண்டாவா? நான் எப்படியோ இப்போ வீட்டுக்கு போகிறேன், அதே மாதிரி சீனியரும் வீட்டுக்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விஷயத்த சீனியர்கிட்ட சொல்லட்டா? அவர் வேற ரெஜிஸ்டர் Marriage அது இதுன்னு. ச்சே, ஒரே கஷ்டமப்பா. ஹாசினி, என்ன மறுபடியும் யோசனையா? இவளுக்கு நான் கூப்பிட்டாலும் கேட்கலே. ஹாசினி, கனி எப்படி வந்த? நான் எவ்வளோ நேரமடியே ஹாசினி ஹாசினின்னு கூப்பிடுறது? காலையிலேயே என்ன யோசனை? அப்புறம் முகம்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. என்ன காலையில் வரும்போதே சீனியர்கிட்ட பேசிட்டியா? அட போடி, நீ வேற. ஏன்பா பேசலையா? நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு நினச்சேன். அதெல்லாம் சமாதான கொடியை காமிச்சிட்டேன். இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை. ஓ, நேத்தே வெள்ளை கொடியை பறக்க விட்டுட்டியா? ஆமாடி, எனக்கும் அந்த சீனியரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்துச்சா. அதுவும் இல்லாமல் வீட்டை விட்டு வேற வந்துட்டு இருக்காங்க. அதான் போனா போட்டோன்னு பறக்க விட்டுட்டேன். ரொம்ப பெரிய மனசுதான். அதுவும் இல்லாமல் சீனியர் பாவண்டி, எனக்காகத்தானே வீட்டை விட்டு வந்தாங்க.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? சரி சரி. அப்புறமா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்டி. என்ன, எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்ன? அடைச்சி இவன் ஒருத்தி உன்கிட்ட சொல்லாமல் இதெல்லாம் பண்ணுவேனா? அது இல்லை, காலையில் அப்பாவும் அம்மாவும் காலேஜுக்கு வந்தாங்க. என்ன, அப்பா அம்மாவா? என்னடி? ஆமாம் கனி, காலையில் வந்து என்னை மீட் பண்ணாங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிட்டு வீட்டுக்கு வந்துருன்னாங்கடி. என்ன, அடுத்த ட்ராமாக்கு எல்லாம் ரெடி போல? இல்லைப்பா, எனக்கு அப்படி தெரியல. அவங்க உண்மையாக தான் சொன்ன மாதிரி தெரியுது. உன்னை ஏமாத்துறதெல்லாம் ரொம்ப ஈஸிடி, அதால தான் மறுபடியும் மறுபடியும் உன்னையே வந்து ஏமாத்துறாங்க. ஏய் இல்லைப்பா, வந்து என் காலில் விழுந்துட்டாங்க தெரியுமா? ஓ, இது புதுசாக இருக்கு. காலில் விழுந்தாதான் எல்லாம் கிடைக்கும்னு நினச்சிருக்குவாங்க, அதான் காலில் விழுந்திருக்குவாங்க. எல்லாமே நீ டவுட்லேயே பார்க்காத கனி. இவ்வளவு நடந்து கூட உனக்கு புத்தி வரல பாரு. அப்போ என்னை வீட்டுக்கு போகாதன்றியா? நீ வீட்டுக்கு போகிறேன்னு தெரிஞ்சா சந்தோஷப்படுற மொத ஆள் நான் தான். ஆனால் உன்னோட சேஃப்டியும் முக்கியம் தானே. இந்த முறை அவங்க நடிக்கிறாங்கன்னு தோணலடி, உண்மையாகவே தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அப்பா கூட இப்போ வீட்டுக்கு போகிறது இல்லையா? எங்கள் தோட்டத்து வீட்டில் அவ்வளோ வசதி இல்லடி. எங்கள் அப்பா வீட்டுக்கே போகாமல் அங்கேயே இருக்கிறாராம். அதான் எல்லாம் யோசித்தேன், என்னால் எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படணும், அதான் போயிடலான்னு யோசிச்சுட்ருக்கேன். நீ என்ன டிசைட் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தாண்டி. இனி என் லைஃப் நல்லா இருக்கும்னு தோணுதுடி. இதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்க போகுது? இந்த விஷயத்த சீனியர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு. டி பாவி, ஃபஸ்ட்டு சொல்லு. மனுஷன் சரியான கோவத்தில் இருக்கிறாரு, நேரில் வந்தாரு கடிச்சிடுவாரு. ஆமாடி, ரொம்ப தான் கோவப்படுறாரு. நான் ரெஜிஸ்டர் Marriage வேணான்னு சொன்னதுக்கு என்னம்மா கோவம் வந்துச்சு? ஆமாம், பின்ன லவ் பண்ணுற பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா கோவம் வராதானே செய்யும். ஐயே, பேரண்ட்ஸோட சம்மதத்தோடனா ஓகே, இது என்ன இது? எனக்கு என்னவோ உங்கள் அப்பா அம்மாவோட சம்மதத்தோட உன் கல்யாணம் நடந்துரும் தோணுதுடி.
மனோ, குட் மார்னிங் பாஸ். வாங்க. என்ன நீங்களே வந்துட்டீங்க? நானே எப்படியும் ஆஃபீஸ் கூப்பிட்டுன்னு வந்திருக்குவேன்ல.
பரவாயில்ல மனோ, நீ பண்ண ஹெல்ப்பு என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப தேங்க்ஸ்டா. உதப்பட போகிற இப்போ வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுடா அவ உன் கூட தான் இருக்கான்னு. அதை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன். என்ன தெரிஞ்சிருச்சா? என்ன மச்சான், நேற்று ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சா? பிரச்சனை ஆச்சு. அந்த பிரச்சனையிலையும் ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு. என்ன? எங்கள் அத்தை அவங்க வாயாலேயே ஒத்துக்கிட்டாங்க, பண்ண தப்பு எல்லாமே அவங்களது தான். சூப்பர்ரா, சாதிச்சிட்டடா மச்சான். உன்னோட ஹெல்ப்பால தான்டா. ஆமா, கிருத்திகா எங்க? கூப்பிடு. நேற்று என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலா என்ன? ஆமாடா, நைட் ரோட்ல யாருமே இல்லை. எங்கே போனோன்னு பேந்த பேந்த முழிச்சுன்னு இருந்தாடா. நல்ல வேளை நான் அந்த பக்கம் போனேன். இல்லைன்னா மச்சான் ரொம்ப கஷ்டமாக போயிருக்கோம். எல்லாத்துக்கும் எங்கள் அத்தை தான்டா காரணம். பாவம் Chinna ponnu, அவள் மனசுக்கு எடுத்து அவளை இப்போ ஒரு கதி ஆக்கிட்டாங்க. சரி இரு, கூப்பிடுறேன். எங்கள் அம்மா கூட நல்லா மிங்கிள் ஆயிட்டாடா. கிருத்திகா, கிருத்திகா வாமா இங்க.
மாமா.
என்ன கிருத்திகா, ஏன் இப்படி பண்ணிட்ட? என்னை வந்து ஆஃபீஸ் பார்க்க தெரிஞ்ச உனக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கலாமே. என் ஃப்ரெண்ட் உன்னை பார்த்தான் சரி, பை சான்ஸ் அவன் உன்னை பார்க்காம போயிருந்தா? நினைக்கவே பயமா இருக்கு கிருத்திகா.
சாரி மாமா, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்ல. எனக்கு அம்மா ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டாங்க மாமா. அதில் தான் என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்படியெல்லாம் நடந்து நான் ராக்கி மாமாவை கட்டிக்கிட்டா அவர் என் கூட வாழ்வாரா? நீங்களே சொல்லுங்க. ராக்கி மாமாவுக்கு எனக்கு அம்மாவுக்கு மூணு பேருக்கும் இந்த உண்மை தெரியும். அப்புறம் எப்படி அவர் என் கூட வாழ்வார்? இதெல்லாம் நான் அம்மா கிட்ட சொன்னேன் மாமா. ஆனால் அம்மா என்ன ஆனாலும் சரி, நீ எங்கள் அண்ணனுக்கு மருமகளாக இருந்தால் போதும்னுட்டாங்க. அது போதுமா? நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும் தானே. அதான் மாமா எல்லாம் யோசித்தேன். இனி இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு ஏதோ ஒரு தைரியத்தில் வீட்டை விட்டு போயிட்டேன். நைட்டு ரொம்ப பயந்துட்டேன் மாமா. இந்த அண்ணன் வந்தப்புறம் தான் எனக்கு மூச்சே வந்துச்சு.
என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்து என் கூடவே இருந்திருக்கலாம்ல, நான் பேசி சரி பண்ணியிருக்குவனே. சரி விடு, ஆனது ஆச்சு. இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அத்தை அவங்க தான் எல்லா தப்பும் செஞ்சாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க.
அப்படியா? அம்மா சொல்லிட்டாங்களா? எங்கள் அம்மாவை வெறுத்துட மாட்டீங்களே?
இனி நான் வெறுத்தா என்ன, வெறுக்கலனா என்ன? உங்கள் அப்பா வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண சொல்லியிருக்காரு.
என்னது, அப்பாவும் அம்மாவும் டைவர்ஸ் பண்ணிடுவாங்களா? நான் அப்போ யார் கூட இருக்குவேன்?
நீ ஒன்றும் மைனர் இல்லை கிருத்திகா, மேஜர். உனக்கு நல்லா யோசிக்கிற திறன் இருக்குல்ல, நீயே டிசைட் பண்ணு. யார் கூட இருந்தால் உன்னோட லைஃப் நல்லா இருக்கும்னு உனக்கு தெரியுமோ அவங்க கூட இரு. உனக்கு படிக்க என்னென்ன ஹெல்ப் தேவையோ எல்லாமே நான் செய்கிறேன். நல்லபடியாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ. சும்மா அவங்க சொத்து இவங்க சொத்து அதெல்லாம் வேண்டாம். நீ சம்பாரிச்சு உன் காலில் நில்லு. அதுதான் உனக்கு பெருமை, எனக்கும் பெருமை.
கண்டிப்பாக மாமா, இதுதான் உங்களோட இஷ்டம்னா கண்டிப்பாக நான் செய்கிறேன். நான் எவ்வளோ உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு என்னோட நல்லதுக்காக யோசிக்கிறீங்களே. இனி நான் அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன்.
சரி.
கிரேஷ் வாப்பா, என்ன எப்படி நின்றுட்டுருக்க? உட்கார் வா, சாப்பிட்டு போவீங்க. கிருத்திகா நீயும் வாடாமா சாப்பிடுவ. டேய் என்னடா நின்றுன்னு பார்த்துன்னு இருக்க? அவன் வந்திருக்கான், உட்காரத்துக்கு சேர் போடு, தண்ணி எடுத்துன்னு வந்து கொடு, காஃபி கொடு.
ஆமாம், நான் ஹோட்டலில் சர்வர் வேலை பார்க்குறேன். காஃபி கொடுக்குறேன், தண்ணி கொடுக்குறேன், அப்படியே இட்லி வடை சாம்பார் எல்லாம் கொடுக்குறேன். அம்மா டைம் ஆச்சுமா, வீட்டில் பிரச்சனை போயின்னு இருக்கு, உங்களுக்கே தெரியல. இதோ நான் கிருத்திகாவை கூப்பிட்டுன்னு போகலான்னு தான் வந்தேன். இவ்வளோ வீட்டில் விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு ஓடணும், பயங்கர பிஸி. இன்னொரு நாள் சாவகாசமாக வந்து சாப்பிட்றேன்.
அப்போ சரி, இன்னொரு முறை வரப்போ கண்டிப்பாக உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுன்னு வரணும். இந்த பையனுக்கு நான் சொல்லினே இருக்கேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் விருந்து வைக்கணும்னு, இன்னும் முடியவே இல்லை. கூப்பிட்டுன்னு வாப்பா.
ஆமாடா, அம்மா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, நான் மறந்து மறந்து போகிறேன். சிஸ்டரை கூப்பிட்டுன்னு வாடா. சரிடா, கண்டிப்பாக கூப்பிட்டுன்னு வரேன்.
கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் ஸ்ரீ அக்கா கிட்ட சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறேன். சரிம்மா, இப்போ நீயும் சாப்பிட மாட்டியா? இல்லை ஆண்டி, மாமா வந்துட்டாங்கல்ல, நான் வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறமா வீட்லேயே சாப்பிட்டுக்கிறேன். Thanks aunty, நான் வரேன். அண்ணா உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன். Thanks எல்லாம் எதுக்குமா, அடிக்கடிக்கு வீட்டுக்கு வா சரியா?
ஆமாம் கிருத்திகா, நீ என்னோட சிஸ்டர் மாதிரி, அடிக்கடிக்க வீட்டுக்கு வா, நானும் உன்னை பார்க்க வரேன்.
ஓகே அண்ணா, பாய். மாமா போகலாம். நல்ல பொண்ணுடா.
நல்ல பொண்ணுதாம்மா, அவங்க அம்மாவால் இந்த கதி ஆயிடுச்சு பாவம்.